கிளிநொச்சியிலிருந்து கனகபுரம் ஊடாக புதுமுறிப்பு கோணாவில் அக்கராயன் என கிராமங்களுக்கு செல்லும் பிரதான வீதி இது. இந்த வீதியில் கிளிநொச்சியிலிருந்து போகும்போது இடதுபுறமாக சேவியர் கடை சந்திக்கு அருகாகச் செல்லும் புழுதி வீதி. வளைந்து நெளிந்து பள்ளம் திட்டிகளுடன் வீதியின் இடையில் பாய்கின்ற நீர் வழிமறிக்கின்றது. இந்த பகுதிக்கு ஒரு பாலம் போட வேண்டியிருக்கின்றது என்பதை உணர்த்துகின்றது. இந்த வீதியில் மழை காலத்தில் பெரு வெள்ளம் பாயும். மக்களின் போக்குவரத்து தடைப்படும் என்பதில் ஐயமில்லை. இதைத்தான் நாம் இன்று பார்க்கப் போகும் Vinayakapuram, கிருஷ்ணபுரம், மலையாளபுரம் கிராமத்தின் மக்கள் போக்குவரத்துக்கு பாவிக்கின்றனர்.
இது விநாயகபுரத்தின் வாயில் பகுதி. ஒரு பக்கத்தில் அம்பாள் குளம். அம்பாள் குளம் நிரம்புகின்ற பொழுது இந்த வீதியை உடைத்து வெள்ளம் பாயும். விநாயகபுரத்தின் வாசலில் கண்ணகை அம்மன் ஆலயம் உண்டு. கிராம மக்கள் மிகுந்த பக்தி சிரத்தையுடன் வழிபடும் ஆலயம். Vinayakapuram கிராமம் Kilinochchi நகரிலிருந்து சில கிலோமீட்டர்களில் உள்ளது. இனக்கலவரங்களால் இலங்கையின் மலையகம் தென்பகுதியிலிருந்து வந்தவர்களும் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து குடியேறியவர்களும் இங்கு வாழ்கின்றார்கள். விநாயகபுரத்தின் பொதுநோக்கு மண்டபம், முன்பள்ளி, சனசமூக நிலையம் உள்ள கட்டிடங்கள் உள்ள பகுதி இது.
இங்கே வந்து தற்பொழுது வந்து ஐம்பத்தி நாலு சிறார்கள், முன்பள்ளி சிறார்கள் கல்வி கற்கிறார்கள். சராசரி வரவு வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களோட இப்போ முன்பள்ளியை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அளவான கட்டிடம் தான். மாணவர்கள் இருந்து கல்வி கற்கக்கூடிய வசதி குறைவு. மாணவர்களோட வரவுக்கேற்ற வசதி அந்த பாடசாலை எங்களுக்கு வ பற்றாக்குறையாக இருக்கிறது. மற்றது கிராமத்தை பொறுத்தவரையில் எல்லா மக்களும் நல்ல கல்வி கற்று உத்தியோகத்தர்கள் என்று சொல்ல முடியாது. கூடுதலானவர்கள் கூலி தொழில் செய்து தங்களோட வாழ்க்கை செலவை ஓட்டுகின்றவர்கள் தான் இங்கே வசிக்கிறார்கள்.
பெண்கள் குழுக்கள் செய்கின்ற சுழற்சி முறை கடன்கள் தொடர்பாக கூடியிருக்கின்றன. இந்த கடன்கள் மூலம் தங்கள் வாழ்வின் வாழ்வாதாரம், பொருளாதார சுமைகளை குறைக்க முயற்சிக்கின்றன.
Vinayakapuram கிராமத்தின் மூத்தவர் இவர். கிராம அபிவிருத்தி சங்க நிர்வாகம், சனசமூக நிலையம் உள்ளிட்டவைகளில் இயங்குபவர். நாடகத்துறையிலும் ஈடுபட்டிருப்பவர்.
இந்த கிராமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஏழு ஆண்டு கால பகுதியில் தான் இந்த கிராமம் உருவாக்கப்பட்டது. இது மலையகத்திலிருந்து வந்த தமிழர்கள் அந்த நேரம் வந்து இந்த காடு வெட்டி குடியேறின காலகட்டத்தில் இந்த கிராமம் உருவாக்கப்பட்டது. இந்த கிராமம் ஆரம்பத்தில் அயல் கிராமமான அம்பாள்குளத்தோடு தான் இணைந்து செயல்பட்டது. அதன் பிற்பாடு இந்த கிராமத்துக்கு முன்பு ஒட்டம்பள்ளம் என்ற பெயர் தான் சூட்டப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு அம்பாள்குளத்தோடு பிரிக்கப்பட்டு இந்த கிராமம் Vinayakapuram என்று பெயர் சூட்டப்பட்டு ராஜகோபால் என்ற தலைவரனுடைய தலைமையில் அவர் அந்த காலப்பகுதியில் கிராம அபிவிருத்தி சங்க தலைவராக கடமையாற்றி கொண்டிருந்தவர். அதன் பிறகு நான் எண்பத்தி நாலாம் ஆண்டு தான் இந்த கிராமத்துக்கு குடி வந்த நான். குடி வந்து ராஜகோபால் அவர்கள் தலைவராக இருக்கும் பொழுது நான் உபதலைவராக இந்த கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய நிர்வாகத்திலே செயல்பட்டு கொண்டிருந்த நான். அந்த ராஜகோபால் தலைவர் காலமான பிறகு நான் இந்த கிராமத்துடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக இந்த கிராமத்தினுடைய சகல நிர்வாகத்திலும் தலைவராக கடமையாற்றியிருக்கிறேன். அந்த நேரத்தில் இந்த கிராமத்தில் சகல மக்களும் வறுமைக்கோட்டின் கீழ் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். இந்த கிராமம் ஒரு காடாகத்தான் காட்சியளித்து கொண்டிருந்தது. இந்த கிராமத்துக்கு முக்கிய பாதைகள் கூட இருக்கவில்லை. நாங்கள் இந்த கிராமத்துக்கு வந்து அரும் பாடுபட்டு அந்த காலகட்டத்தில் நாங்கள் யானைகளில் இருந்து சகலதும் கலைக்கப்பட்டு அதான் இந்த கிராமத்தில் பெரிய சிரமத்தோடு வாழ்ந்து வந்தோம். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சப்திய இராணுவ நடவடிக்கை மூலம் இடம்பெயர்ந்து அப்புறம் ரெண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியில் திருப்பி மீள்குடியேறி வந்த பொழுது இங்கே இருந்த பயன் தரக்கூடிய தென்னை மரங்கள், மாமரங்கள் அத்தனையும் யானைகளால் அழிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு நெக்கோட் நிறுவனம் இந்த கிராமத்தை பொறுப்படுத்து இந்த பொதுநோக்கு மண்டபத்தை அமைத்து இந்த வீதிகளை கிரவல் போட்டு செப்பனிட்டு தந்தார்கள். கிராமத்தில் சகல மக்களுக்கும் கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூற்றைந்து வீதமான மக்களுக்கு வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கிராமத்தில் மக்களுடைய பெரும்பாலான தொழில் கூலி தொழில், விவசாயம், அதைத்தான் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இருந்த போதிலும் இந்த கிராமத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரதான பாதையிலே ஒரு பாலம் ஒன்று அமைக்க வேண்டிய கட்டாய தேவை நமக்கு இருக்கின்றது. மாரி காலத்திலே வைத்தியசாலைக்கோ பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை கொண்டு செல்வதற்கு கூட சிரமத்திற்கு மத்தியிலே தான் இந்த பாதை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்களும் எத்தனையோ நிறுவனங்களுடன் கதைத்தும் இதுவரைக்கும் எந்த நிறுவனமும் அந்த ஒழுங்குபடுத்தி தருவதற்கு யாரும் இன்னும் முன்வரவில்லை. இந்த பின்பாதையிலும் ஒரு மதகு ஒன்று இருக்கிறது. அதுக்கும் மாரிகாலம் வந்தால் அந்த மதகு கூட வெள்ளத்தோடு அடித்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தான் இப்போ இந்த கிராமத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இவ்வாறு கிராமத்தை பகிர்ந்து கொள்ளும் அலெக்சாண்டர் தன்னுடைய கலை பயணத்தை பற்றியும் அதன் பதிவுகளையும் பகிர்ந்து கொள்கின்றார்.
எண்பதாம் ஆண்டு இந்த Kilinochchi மாவட்டத்தினுடைய சிறந்த நடிகனாக தெரிவு செய்யப்பட்டவர்.
நாங்கள் இடம்பெயர்ந்து மீள்குடியேறி வந்த வேளையிலே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எனக்கு அரசால் சிறந்த கலைஞர் என்ற முறையிலே விருதும் வழங்கப்பட்டது. இந்த கிராமத்திலே நான் மீள்குடிய இந்த கிராமத்தில் நான் குடிவந்த பொழுது இளங்குரல் நாடகமன்றம் ஒரு நாடகமன்றத்தை உருவாக்கி இந்த கிராமத்தில் உள்ள பிள்ளைகளை ஒரு கலையினூடாக ஒரு மன்றத்தை உருவாக்கி பல கலை நிகழ்ச்சிகளை இந்த கிராமத்திலே நடத்தி வந்தோம்.
விநாயகபுரத்தின் மக்கள் அநேக மாணவர்கள் அன்றாடத் தொழில் செய்கின்றவர்கள். வயல் வேலை, மேசன் வேலை, வீதி புனரமைப்பு, கண்ணி வெடி அகற்றும் பிரிவில் வேலை, ஆடை தொழிற்சாலையில் வேலை. சிலர் சொந்தமாக முச்சக்கர வண்டி வைத்து ஓடுகின்றார்கள். சிலர் ஒப்பந்த வேலைகளிலும் ஈடுபடுகின்றனர். விநாயகபுரத்தின் உள் வீதிகள் இவை. பள்ளி விடுமுறை என்பதால் பிள்ளைகள் வீடுகளில் நிற்கின்றனர். மிகவும் மோசமான பாதைகளில் ஓட்டி தன் வியாபாரத்தையும் நடத்தி இந்த பிள்ளைகளையும் திருப்திப்படுத்தும் குளிர்களி வியாபாரி. விநாயகபுரத்தின் வீதிகள் அனைத்தும் திருத்தப்பட வேண்டிய செய்தியையே சொல்கின்றன.
இருபது ஆண்டு காலம் இதுக்குள்ளே இருக்கிறேன். இந்த வீதிகள் எல்லாரும் வரையினம், இந்த தேர்தல் டைமில் எல்லாரும் பிரச்சாரம் செய்யணும். உங்களுக்கு நாங்கள் அந்த வீதிகளை உடனே புனரமைச்சு தருவோம், அந்த கட்டடங்களை புனரமைச்சு தருவோம் என்று எல்லாம் கூறின மொழி. ஆனால் இதுவரை காலம் இதுவே செய்ததாக தெரியல. எந்த ஒரு வீதியிலும் மழை காலத்தில் எந்த ஒரு பய பிரயாணமும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் இந்த வீதியில் இருக்குது. எந்த ஒரு வீதியிலும் வந்து ஒரு கிரவல கிரவல தண்ணியிலும் போட்டு தந்தால் கூட ஜனங்கள் பிரயாணிக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். இந்த பள்ளிக்கூடம் போய்களை பிள்ளைகள் எல்லாம் சரும் பெரும் கஷ்டப்பட்டு தான் போகும். மாறி நேரங்களில் சில சில அந்த அழுத்தத்தை பொறுத்து அந்த சா ஒரு கொஞ்சம் ஒரு இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் தூரம் அளவுக்கு தான் அந்த பெரிய ஆக்கள் கொஞ்சம் பார்த்துட்டு சரி செய்தாரம் பண்ணிட்டு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு கிரவலை போட்டு சும்மா செய்திருக்கணும். மற்ற வீதிகள் முழுக்க எல்லாம் அப்படியே பாழடைஞ்சபடி தான் இருக்குது. இந்த போர் சூழலுக்கு பிறகு நான் இதுக்குள்ளே எந்த விதமான எல்லா நிறுவனமும் கொண்டு வந்து ஒரு ஒரு ஆர்டிஎஸ்ல அங்கே இங்கேன்னு சொல்லி போட்டுகள் தங்கட தங்கட போட்டுகள் எல்லாம் அடிச்சிருக்கணும். ஆனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. இங்கே ஒரு பிள்ளைகள் படிக்கிறதுக்கு இலகுவான ஒரு கல்வியோ இல்லாட்டா ஒரு கம்ப்யூட்டரோ அதுகளோ எந்த எந்த ஒரு வசதியும் இங்கே இல்லை. கோவில் Kilinochi டவுன் தூர இடங்களுக்கு தான் போகணும் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு. பொதுவான வாழ்வாதார நிலைமை என்று சொல்லி இதுக்குள்ளே சுட்டி காட்டி எதுன்னு சொல்லலாம். வா மீள் குடியேற்றத்துக்கு பிறகு உங்களுக்கு வாழ்வாதாரம் என்று சொல்லி எனக்கு தெரிஞ்ச அளவில் எல்லாருக்கும் ஒவ்வொரு மாடு கொடுத்தினோம். அதைத்தான் எனக்கு தெரியும். அந்த ஒவ்வொரு மாடு மட்டும் கொடுத்ததை ஒரு சிலருக்கு அதுவும் எல்லாருக்கும் கொடுத்தாண்டு இல்லை. இனி இல்லையென்றா கொஞ்சம் கஷ்டமான ஆட்களுக்கு பார்த்து அந்த வாழ்வாதாரம் கொடுக்க வேண்டியவை யார் கொடுக்கக்கூடாதவை யார் என்று பார்த்து அந்த நிலைமையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாடுகள் கொடுத்தினோம். அந்த மாடுகள் மட்டும்தான் சில பேர் செத்தும் இருக்குது. அந்த மாடு செத்து அறிவிச்சா பிறகு எந்த ஒரு பலனும் கிடைக்கவும் இல்லை. அதால் அப்படி அவரவர் தன் தன் கூலி வேலைகளை செய்து பிழைச்சி கொண்டிருக்கணுமே தவிர வேறு எந்த ஒரு லாபத்தையும் இங்கே பெறுற அளவிலும் இல்லை, எவரும் எதுவும் செய்கிற அளவிலும் இல்லை. ஆனால் ஒரு நன்மை என்னென்னா அந்த வீட்டு திட்டத்தை கொடுத்தது அதுவும் கடன்காரன் ஆகினாதான். வீட்டு திட்டத்தையும் கொடுத்து அரைவாசி பேர் கடன்காரனாகி ரோட்டு வழியை தெரியலாமல் தற்கொலை முயற்சியும் செய்த கன பேர் இருக்கணும். வீடு அரைகுறையாக தான் இருக்குது. சில சில வீடுகள் எல்லாம் வந்து பார்த்து எல்லாம் சீமெந்துகள் அதில் எல்லாம் எல்லா இடம் கொடுக்குறாங்க. ஆனால் எங்களை கிராமத்துக்கு அப்படி வந்ததாக காணல. ரெண்டு மூன்று வீடுகளுக்கு பதிஞ்சு சில பேர் கொடுத்துருக்குறாங்க. சில பொதுக்கிணறுகள் கூட தேவையில்லாத இடங்களில் கட்டியிருக்கிறாங்க. நாங்கள் தேவையை கருத்தில் கொண்டு இடங்களை காட்டி கூட அந்த இடத்துல கட்டையில் தண்ணி இனி இல்லைன்ற கிணறும் இல்லாமல் வறட்சியான இடங்களை காட்டியிருக்கிறோம். அவடத்தை கட்டையில் சும்மா தேவையில்லாத காட்டியெல்லாம் பத்து ஏழும் படந்து ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது கிணறுகள். அப்படியான சூழ்நிலையெல்லாம் இருக்குது இந்த கிராமம். நாங்கள் இந்த காலத்தில் நாங்கள் முயற்சி செய்து எங்களுக்கு அண்டண்டாடு சாப்பிட்றதுக்கே பெரும் கஷ்டமாக இருக்குது. ஏனென்றால் பொருளாதாரம் கூடின விலை எல்லாம் அரிசி நாளாந்தம் நூறுரூவா நூறு அப்படித்தான் கூடிக்கொண்டே போவதொழிய குறையிறதா இல்லை.
நாங்கள் முதல் காணி இல்லாமல் தான் இருந்தோம். நாங்கள் இடம்பெயர்ந்து வந்து இப்போ காணி இல்லாமல் இருந்து வேறு ஒரு காணியில் இருந்து தான் இப்போ இந்த விநாயகர் இதில் வந்து காணி ஒன்று எடுத்து வீடு கட்டிக்கொண்டு அரசாங்கம் வீடு திட்டம் தந்து அது இன்னும் வீட்டு திட்டம் திருத்தையும் கிடக்குது. இப்போ அஞ்சு பிள்ளையில ஒரு பிள்ளை போரில் போய் செத்துட்டுது. இப்போ இருக்கிறது நாலு, மூன்று பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும்.
விநாயகபுரத்தின் பின்புறமாக உள்ள குளம் இது. இதன் பெயர் கந்தன் குளம்.
மழையால் நிரம்பும் குளம். நல்ல மழை பெய்தால் வருடம் முழுக்க நீர் நிரம்பியிருக்கும். கால்நடைகள் தாகம் தீர்த்து கொள்ளும். கிராமத்து மக்களும் குளிக்க இந்த குளத்தை பயன்படுத்துகின்றனர். சில வேளை கடும் வறட்சி காலங்களில் Vinayakapuram கிராமத்தில் கிணறுகள், குளங்களில் நீர் வற்றி நீர் தாங்கிகளில் நீர் கொண்டு வந்து வழங்குகின்ற காலங்களும் இருந்திருக்கின்றன. விநாயகபுரத்தின் பிள்ளைகள் அயல் கிராமத்தில் உள்ள விவேகானந்தா வித்தியாலயம், ராமகிருஷ்ணா வித்தியாலயம், பாரதிபுரம் வித்தியாலயம் போன்ற பாடசாலைகளுக்கும் செல்கின்றனர். Vinayakapuram பல வழிகளில் முன்னேறத் துடிக்கும் ஒரு கிராமம். குறிப்பாக வீதி நிலைமைகள் பாரிய அளவில் சீர் செய்ய வேண்டிய ஒன்றாகவே காணப்படுகின்றது. இது விநாயகபுரத்தில் பின்பகுதியில் உள்ள குடியிருப்பு மாதிரியான வீடுகள். இங்கு வயோதிபர் ஒருவரின் வாக்குமூலம் இது.
நல்லவேலேருந்து போகிறப்பலேருந்து எண்பத்தி மூணில் வந்தேன். கலவரத்தில் கலவரத்தில் வந்து அங்கே ஞாபகத்தில் ஒரு காணி ஒன்று எடுத்தேன். காணி எடுத்து அதில் தென்னம்பிள்ளை எல்லாம் வச்சு நல்லா வந்தது. தொண்ணூற்றி ஆறில் இடம் பேர்ந்து போனேன். திரும்ப இடம் போ பேர்ந்து போய் திரும்ப வந்தேன் ரெண்டாயிரத்தி ரெண்டில். வரக்குள்ளே தென்னம்பிள்ளையெல்லாம் யானை அடிச்சு சரின்ட்டு அப்புறம் தென்னம்பிள்ளை வச்சேன். வச்சுட்டு இந்த இந்த கலவரத்துக்கு திரும்ப வவுனியா ஓடணும். திரும்ப வரக்குள்ளே காணி ஆணி பிடிச்சிருக்கு. காணியும் இல்லை, தென்னம்பிள்ளையும் இல்லை, ஒன்றும் இல்லாமல் இப்போ ஒரு கால் ஏக்கர் காணி கொடுத்துருக்காங்க. இது காணாது. அது வயலே வயல் ஒரு ஏக்கர், தெ தென்னம்பிள்ளை ஒரு ஏக்கர் இருந்தது. என் காணியை தான் அவங்க ஆமிக்காரங்க பிடிச்சிருக்கான். நான் ஏஐ தெரியப்படுத்தினேன், மற்ற எம்பிக்கு தெரியப்படுத்தினேன். ஒருத்தனை என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. நோமாரி குறதுக்கு பின்னுக்கு ரெண்டு ஏக்கர் காணி, அதான் நானும் காய்ச்சி பார்த்தா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு அதை எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்ல உதவி.
தன் சொந்த காணி இன்னும் விடுவிக்கப்படாத காரணத்தால் அவரிடம் சோகம் இருக்கின்றது. சொந்த காணியை விடுவித்தால் அதில் தான் ஏதாவது பயிர் பச்சை நாட்டுவேன் என்பதாக அவரின் நம்பிக்கை. இந்த கிராமத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு பல்வேறு எதிர்பார்ப்புகள், தேவைகள் உள்ளன. நகர்ப்புற வாழ்க்கை வசதிகள் முழுமையாக இந்த உலகத்தோடு ஒட்டி வாழக்கூடியதான வசதி வாய்ப்புகள் கிடைத்தால் இவர்கள் மகிழ்வார்கள். விநாயகபுரத்தில் காணப்படும் பெண்கள் தலைமைத்துவமாக கொண்ட குடும்பங்களின் எண்ணிக்கையை பார்க்கின்ற போது போர் தின்ற இந்த கிராமத்தின் மகிழ்ச்சியை உணர முடிகின்றதல்லவா?
எமது கிராமத்தில் மாதர் அபிவிருத்தி சங்கத்தில் முப்பது பயனாளிகள் அங்கத்தவர்களாக உள்ளார்கள். அவர்களுக்கு எமது சங்கத்தின் மூலமாக கோழி வளர்ப்பு, கால்நடை, மாடு வளர்ப்பு என்பன சுயதொழிலுக்காக கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது. எமது அபிவிருத்தி சங்கத்திலிருந்து கடன் பெற்று அவர்கள் கோழி வளர்ப்பு மூலம் எமது கடனை செலுத்தக்கூடியவாறு உள்ளார்கள். வாழ்வாதார உதவிகள் எமது சங்கத்தினால் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கு முன்னுரிமையாக கடன்கள் வழங்கப்படுகிறது.
போரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர்களின் பிள்ளைகளின் வாழ்க்கை பற்றி இந்த கிராமம் ஏக்கத்துடன் எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளது.
எங்களுடைய Vinayakapuram கிராமத்திலே முன்னூற்றி பத்து குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களிலே யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்களும் மலையகத்திலே வந்து மீள்குடியேறிய மக்களுமாக முன்னூற்றி பத்து குடும்பங்கள் தற்போது வசித்து வருகிறது. எங்களுடைய கிராமத்திலே கடந்த கால போர் சூழலின் போது தங்களுடைய கணவன்மாரை இழந்த குடும்பங்களாக முப்பதுக்கும் மேற்பட்ட பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. அதே போன்று கணவனால் கைவிடப்பட்ட குடும்பங்களாக இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கின்றன. அதே போன்று தாய் தந்தையர் இழந்த பிள்ளைகள் வாழ்கின்ற கிராமமாகவும் இருக்கின்றது. அதே போன்று ஒரே குடும்பத்தில் இருக்கின்ற மூன்று பிள்ளைகளையும் இழந்த தனிமையிலே வாழ்கின்ற குடும்பங்களும் இருக்கின்றன. அதே போன்று இளையவர்கள், பெண்கள் என்கின்ற கூடுதலான இளைஞர்களை கொண்ட கிராமமாக எங்களுடைய கிராமம் திகழ்கின்றது. இந்த கிராமத்திலே இப்போது முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் காமன்ஸ் தையல் நிலையத்திலே தங்களுடைய தொழில்களை புரிந்து கிராமத்தை கிராமத்திலே இருக்கின்ற தங்கள குடும்பங்களை பொறுப்பு நின்று உழைக்கின்ற குடும்ப தலைவிகளாக இருக்கின்றார்கள். அதே போன்று கூலி வேலை செய்கின்றவர்களும் கூடுதலானவர்கள் மேசன் வேலை செய்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று விவசாயத்திலே ஈடுபடுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். தற்சமயம் எங்களுடைய கிராமத்திலே இருநூற்றி அறுபது குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மூன்று ஆலயங்கள் இருக்கின்றது. விநாயகபுரத்திலே ஆரம்பத்திலே வரவேற்கின்ற கண்ணகி அம்மனும், மையப்பகுதியிலே விநாயகர் ஆலயமும், அதனைத் தொடர்ந்து எங்களுடைய எல்லையிலே புத்த விகாரையும் அதே போன்று பிள்ளையார் ஆலயமும் அமைந்திருக்கின்றது. ஒரு அழகிய சிறிய கிராமமாக எங்களுடைய கிராமம் இருக்கின்றது. மென்மேலும் எங்களுடைய கிராமத்துக்கு வருகின்ற பிரதான வீதிகள் திருத்தப்படாமல் இருக்கின்றது. அதனால் எங்களுடைய மக்கள் மிகவும் போக்குவரத்து வசதியின்றி வாழ்கின்றார்கள். வைத்தியசாலைக்கு செல்கின்றது, பாடசாலைக்கு செல்கின்றவர்கள் தண்ணிக்குள்ளாலே இறங்கி செல்கின்ற நிலைமை இருக்கின்றது. இந்த வீதிகளும் திருத்தப்படுகின்ற பொழுது எங்களுடைய கிராமம் மிகவும் வளர்ச்சியடைந்த நல்ல கிராமமாக திகழும் என.
இவ்வாறான கிராமங்கள் இனக்கலவரங்களால் பாதிக்கப்பட்ட மக்களின் குடியேற்ற நிலமாக இருப்பதால் வறுமை தொடர்ச்சியாக குறிப்பிட்ட ஒரு தொகுதி மக்களை தொடர்ந்து துரத்தி வருகின்றது.
தொடர்ச்சியான போர், மாறி மாறி வந்த இடப்பெயர்வுகள், இழப்புக்கள் இன்னமும் மக்களை மிதித்தே வைத்திருக்கின்றது.